ஹலோ விவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில தான் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த வைகாசி மாதம் முடிவதற்குள், அதாவது தெளிவாக சொல்லணும்னா ஜூன் பதினான்காம் தேதிக்குள்ள இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவை போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால எல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இன்னுமே அவங்க நினைச்சது நல்லபடியாக நடந்து முடியல அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் ரீதியாக பல்வேறு விதமான தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது பண ரீதியாக உங்களுடைய கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படியே பணமானது கைக்கு வந்தாலுமே அது தேவையில்லாத வீண் விரய செலவுகளையும் கொடுத்துட்டு இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு தான் இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பயிற்சியானது நடந்து முடிந்து இருந்ததுங்க. அதனைத் தொடர்ந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பெயர்ச்சியும், மே பத்தாம் தேதி கடந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா புதன் பெயர்ச்சி அப்போது ஒன்றும் ஏற்பட்டு இருந்ததுங்க. இப்படி பல்வேறு விக விதமான முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மே மாதத்துடைய தொடக்கத்திலேயே குருவுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருந்தது. எனவேதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய, அதாவது மே இருபத்தி மூன்றாம் தேதியில இருந்து வரப்போகின்ற ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ள இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்துல கணிச்சிருக்காங்க. அதாவது எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது.
ரொம்ப நாட்களாகவே இருந்து கொண்டு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நீங்க எடுத்த காரியத்துல சிறப்பான வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ அது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடு ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு நல்ல விஷயமானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பகைவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பொருளாதார வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே மாதம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்களாங்க. இருந்தாலுமே கடைசி ஆக ஆக பார்த்தீங்கன்னா, அதாவது இனி வரப்போகின்ற இந்த மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக நடந்து கொள்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப நாட்கள் ஆகியும் திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுதுங்க. இருந்தாலுமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது குருவுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு விஷயமானது நல்லபடியாக எளிமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரனானது தானாகவே வந்து அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக போகிறது. ஏனென்றால் இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்திருந்தா பெண் வீட்டாருக்கு பிடிக்காம இருக்கும், இல்லைனா அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். இருவருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஜாதக கட்ட அமைப்புல பார்த்தீங்கன்னா சில சூழ்ச்சிகளானது ஏற்பட்டு இருவரையுமே பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இப்படி ஏதாவது ஒரு தடைகளானது வந்து கொண்டே இருந்தது இல்லையா, அதையெல்லாம் தான் நீங்கி தற்போது திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல அது தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்தி செலுத்திட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையானது இனிதாக அமைய கொடுங்க. ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரிக்கும். பண வரவானது திருப்தியை பெற்று தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால சில நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகள் வழியில சொத்து சேர்க்கையும் பண வரவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்க கொடுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால குடும்பத்துல சில குழப்பங்களானது ஏற்படும் என்பதால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்க கொடுங்க. அரசாங்க காரியங்கள் அல்ல உங்களுக்கு அனுகூலமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தந்தையின் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பண வருமானமானது கைக்கு சாதகமாக வரக்கூடுங்க. அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலமாக சில நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. அதன் மூலமாக நீங்க முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அலுவலகத்துல சிறப்பான வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சம்பள உயர்வுக்கு தடை ஏதும் கிடையாதுங்க.
வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்த கணவன் மனைவி மீண்டுமே ஒன்று சேர்வார்கள். இருவருக்கும் இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பதவி உயர்வானது உங்களை தேடி வரக்கூடுங்க. எதிர்பார்த்த இடமாற்றமானது தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கான ஒரு அங்கீகாரமானது தொழில் ரீதியாக கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்தவர்களுக்கு தற்போது உங்களுக்கான ஒரு அங்கீகாரமானது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதன் மூலமாக மகிழ்ச்சியில இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மேலதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே தன்னால பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் அதிகரித்தாலுமே நல்ல வளர்ச்சியும் பண வருமானமும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பங்குதாரர்கள் தக்க சமயத்துல உதவியாக இருப்பாங்க. சில நேரங்களில் முயற்சிகள்ல தடைகள் வரலாம். இருந்தாலுமே அந்த தடையை தாண்டி நீங்க உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு வரும்போது எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் தனுசு ராசி பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத மாதமாக இருக்கும். தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால குடும்பத்தை நிர்வகிப்பதுல சிரமம் எதுவும் பெருசா இருக்காதுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்பது, அதே போல ஜூன் மாதத்துல பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி, ஆறாம் தேதி, எட்டாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு, ஆறு. அதே போல சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில் வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு கற்பூரம் பதினோரு கிராம்பை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா எரிச்சிட்டு, அதாவது ஒரு சின்ன விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு கற்பூரம் பதினோரு கிராம்பை போட்டுட்டு பற்ற வச்சுடுங்க. பிறகு அதனுடைய சாம்பல் இருக்கு இல்லையா, பற்ற வச்சு எல்லாமே பண்ணதுக்கு அப்புறமேட்டு சாம்பல் கிடைக்கும் இல்லையா, அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அப்படியே தூவி விட்டுருங்க. இதை எப்படி தெளிவாக செய்யணும் அப்படிங்கிற விளக்கமானது நம்முடைய சேனல்லே கூட பார்த்தீங்கன்னா வீடியோவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். உங்களுக்கு முழுமையான ஒரு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. இது செய்வதால் என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சது அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி இரவு அப்படிங்கிற இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சக்தியானது இருக்க கொடுங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு பிரபஞ்ச சக்தி நிறைந்த அந்த நேரத்தில் நம்முடைய கனவுகள், ஆசைகளாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விடும்போது நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு அப்படியே உடனடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்பு வைத்து இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்து கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எது நிறைவேறணுமோ அதை நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான பரிகாரத்தை செஞ்சுட்டு அதனுடைய சாம்பலை உங்கள் வீட்டுக்கு வெளியே போயிட்டு அப்படியே அந்த பிரபஞ்சத்தில் அப்படியே தூவி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. இப்படி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நீங்கள் நினைச்சது நடக்குங்க. உங்களுடைய சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. எல்லோருமே செய்யலாம், நீங்களும் செஞ்சுடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.